வணக்கம். நம்ம இன்னைக்கு உடல் முழுவதுக்கும், அதாவது கால் முதல் தலை வரை உள்ள அனைத்து நாடி நரம்புகளுக்கும் நல்ல இரத்த ஓட்டம் கிடைத்து உடல் முழுவதும் நன்றாக சுறுசுறுப்பாக ஆரோக்கியமாக வைக்க உள்ள பயிற்சிகளை பார்க்குறோம். இந்த பயிற்சியை நாம் பத்து நிமிடம் கண்டினியூஸாக செய்து வரும்போது நம்ம நாற்பத்தைந்து நிமிடம் நடைப்பயிற்சி தேவையில்லை. அதாவது அதை விட அதிகமான பலன்கள் கிடைக்கும். வாங்க பயிற்சி போவோம். முதல்ல கையை கும்பிட்டுட்டு நேராக நில்லுங்க. அப்படியே மூச்சை உள்ளே இழுத்து மூச்சை வெளியிடுங்க. மூச்சை உள்ளே இழுங்க, மூச்சை வெளியிடுங்க. லாக் பண்ணுங்க. மூச்சை உள்ளே இழுங்க, மூச்சை வெளியிடுங்க. மூச்சை உள்ளே இழுங்க, மூச்சை வெளியிடுங்க. மூச்சை உள்ளே இழுங்க, மூச்சை வெளியிடுங்க. இது வலது பக்கமாக நம்ம செய்தது. அடுத்தது இதே போல் இடது பக்கமாக செய்யுங்க. காலையெல்லாம் எவ்வளோ ஸ்ட்ரெச் பண்ண முடியுமோ அவ்வளோ ஸ்ட்ரெச் பண்ணி பண்ணுங்கள். அப்போ தான் நமக்கு முழு பலன் கிடைக்கும். மூச்சில் கவனம் செலுத்துங்க. இந்த பயிற்சிகளில் உடல் முழுவதும் நன்றாக இழுக்கப்படும். இப்போது ஒரு சுற்று முடிஞ்ச வந்திருக்கு. இதே போல் நம்ம குறைந்தது பன்னிரெண்டு சுற்றுகள் செய்ய வேண்டும். பன்னிரெண்டு சுற்று செய்து வரும்போது நமக்கு உடலில் உள்ள அனைத்து நாடி நரம்புகளும் நன்றாக இழுக்கப்படும். இழுக்கப்பட்டு உடல் முழுவதும் நல்ல இரத்த ஓட்டம் கிடைத்து உடல் சுறுசுறுப்பானதாகவும் ஆரோக்கியமானதாகவும் இருக்கும். இந்த பயிற்சியை முதல்ல செய்கிறவங்க ரெண்டு செட்டு செய்தால் போதும். அடுத்தது போக போக கவுண்டை கூட்டிகிட்டே போகலாம். முதல்ல அதிகமாக செய்தாச்சுன்னா நமக்கு தொடைப்பகுதி, வயிற்று பகுதியில் வலி ஏற்படும். அதனால் நம்ம பொறுமையாக செய்யலாம். எந்த பயிற்சியுமே நம்ம அவசரப்பட்டு செய்யக்கூடாது. இந்த பயிற்சி செய்த பிறகு நமக்கு நன்றாக தெரியும். அதாவது கால் முதல் தலைவரை உடல் முழுவதும் நன்றாக இயக்கப்பட்டு உடல் முழுவதும் நல்ல இரத்த ஓட்டம் கிடைக்கும். உடல் சுறுசுறுப்படைந்து ஆரோக்கியமானதாகவும் இருக்கும். நம்ம சேனல் பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.